இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இன்று ஜூன் மாதத்தின் கடைசி நாள். இயேசுவே ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களை பாதுகாத்து எங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நாள்தோறும் கொடுத்து காத்து வந்த கிருபைக்காகவும் உமது அருள் உதவிகளுக்காகவும் உம்முடைய வார்த்தைக்காகவும் உமது உடனிருப்பிற்காகவும் நாங்கள் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை கிறிஸ்தவர்களாக வாழ அழைத்திருக்கிறீர். அந்த அழைத்தலை ஏற்று நாங்கள் உமக்கு பணி செய்யக்கூடிய அருளையும், நீர் உமக்காக வாழவில்லை, எமக்காக வாழ்ந்தீர், எங்களுக்காக உமது உயிரை தியாகம் செய்தீர். இயேசுவே ஆண்டவரே, உமது உடனிருப்பு எங்களுக்கு எப்போதும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் அபிரகாமின் பரிந்துரையை பற்றி பார்க்கிறோம். சோதோம் கொமோராவிலே மக்கள் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப வாழாமல் பல பாவங்களை செய்து இறைவனுக்கு எதிராக சென்று விட்டார்கள். எனவே இறைவன் அதை அழிக்க திட்டமிட்டார். அபிரகாம் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசினார். நல்லவர்களை முன்னிட்டு ஆண்டவர் அழிக்க மாட்டார் என்பதை உணர்ந்த அபிரகாம் பரிந்து பேசினார். ஆனால் சோதோம் கொமோராவிலே நல்லவர்களே இல்லை. அதனால் ஆண்டவர் அபிரகாமின் வேண்டுதலை கேட்கவில்லை. இறைவன் நமக்கும் பல ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிற நாம் இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ முற்படுவோம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை பின் செல்ல விரும்பிய நபரை நோக்கி இவ்வாறு கூறுகின்றார். நரிகளுக்கு பதுங்க குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று.
இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்பதை இந்த வார்த்தைகள் விளக்குகிறது. இயேசுவை பின்பற்றி வாழும் பொழுது உலகத்தில் பலவிதமான கவலைகள், வேதனைகள், துன்பங்கள் வரலாம். தளரா உள்ளத்தோடு பணி செய்த அப்போஸ்தலர்களைப் போல நாம் இறைவனுக்கு ஏற்றவர்களாக அவரை பின்தொடர்ந்து வாழும் பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்ற நபர்களுக்காகவும் உலகில் உள்ள அனைத்து நாடுகளுக்காகவும் அமைதி சமாதானம் நிலவ வேண்டிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.